வெறும் 2000 ரூபாய் ஸ்பெண்ட் பண்ணி ஜெர்மனில 2,50,000ல இருந்து 4 லட்சம் சம்பளம் வரைக்கும் வேலைக்கு போக முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? எஸ், ஜெர்மனி உங்களை வா வான்னு கூப்பிடுது. நம்ம தான் போறதுக்கு யோசிக்கிறோம். நீங்க பிஎஸ்சி நர்சிங்கோ இல்லைன்னா ஜிஎன்எம் ஆஃப் நர்சிங்கோ கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்கன்னா ஜெர்மனிக்கு போறதுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு இருக்குது. ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஜெர்மனிக்கு போகணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நமக்கு லாங்குவேஜ் அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட். நம்மளோட ஸ்கில் கேஸ் உங்களுக்கு லாங்குவேஜ் கிளாஸஸும் கண்டக்ட் பண்ணி இன்டர்வியூக்கு ட்ரைனிங்கும் கொடுத்து அண்ட் உங்களுக்கு ஜாப்க்கும் பிளேஸ்மெண்ட் வாங்கி தராங்கன்னா எவ்வளவு சூப்பரா இருக்குது. எஸ், வெறும் 2000 ரூபாய் நீங்க பே பண்ணி அவங்களோட லாங்குவேஜ் கிளாஸஸ்க்கான ட்ரையல் கிளாஸஸ் நீங்க அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஃபர்தரா அவங்களோட கிளாஸ்ல ஜாயின் பண்ணி கிளாஸஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணி இன்டர்வியூ அட்டன் பண்ணி நீங்க ஜெர்மனில போய் 4 லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கலாம். பிடிக்கலன்னா நீங்க பே பண்ண அந்த 2000 ரூபாயை அவங்க வந்து ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. டீல் எப்படி இருக்குது? நல்லா இருக்குதுல? உங்களோட டீச்சிங் மெத்தடாலஜி பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்லி டிஃபரெண்ட். வெறும் கிளாஸ் ரூம் செஷன்ஸ் மட்டும் இல்லாம one to one conversation practice classes, அது மட்டும் இல்லாம தீம் பேஸ்ட் கிளாஸஸ் உங்களை ப்ராப்பரா ப்ரிப்பேர் பண்ண வச்சு ஒரு லாங்குவேஜ் படிச்சா நமக்கு லைஃப் லாங் மறக்க கூடாது, அந்த மாதிரி எஃபெக்டிவான டீச்சிங் மெத்தடாலஜில டீச் பண்றாங்க. ஜெர்மனி போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருத்தங்களும் இந்த நம்பருக்கு கால் பண்ணி இமீடியட்டா என்கொயரி பண்ணுங்க, ட்ரையல் கிளாஸ் அட்டன் பண்ணுங்க. பிடிக்கலன்னா 2000 ரூபாயை ரிட்டர்ன் வாங்கிக்கோங்க.